யோவானின் சுவிசேஷத்தின் ஐந்தாவது அதிகாரம். நான் அதை உங்களுக்காக படிக்கப் போவதில்லை. நான் கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதை சொல்லும்போது நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். இயேசு நாடு முழுவதும் சென்று பிரசங்கித்து கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார் என்று வேதம் கூறுகிறது. அவர் ஒருபோதும் பரலோகத்துக்கு இதுதான் வழி என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லவில்லை. அவர் இதுதான் வழி, இதுதான் அது என்று கூறினார். அவர் மிகுந்த எளிமையுடன் கற்பித்தார். மேலும் அவர் எப்போதும் ஆவிக்குரிய உண்மைகளை விளக்குவதற்கு கதைகளை சொன்னார். அவர் மிகுந்த அவசரத்துடனும் பேசினார். அவர் சொல்வது மிகவும் முக்கியமானது, நீங்கள் அதை கேட்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அவர் மீண்டும் மீண்டும் கற்பித்தார். பின்பு இயேசுவை பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அவர் ரோமரின் சட்டங்களை கடைபிடித்தார். ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று அவர் கூறினார். அவர் ஒருபோதும் ரோமிற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை. அவர் விழிப்பு கூட்டத்தை நடத்தியதை நீங்கள் காணவில்லை. ரோம அரசு ஒரு வலிமையான, சக்தி வாய்ந்த மற்றும் கொடூரமான தேசமாக இருந்தது. அது அவருடைய சொந்த தாய்நாட்டை கைப்பற்றியது. இன்று சில நாடுகளில் நாம் படிக்கிறதைப் போல அவர்களுக்கு இராணுவ சட்டம் இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் நிச்சயமாக அதை கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் இயேசு ஒருபோதும் அவர்களுக்கு எதிராக போராடவில்லை. ஆனால் அவர் சொன்னதும் அவர் செய்ததும் அவர் கற்பித்ததும் அவருடைய மரணம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு ஒப்பீட்டளவில் குறுகிய காலத்தில் முழு ரோம சாம்ராஜ்யத்தையும் பலவீனப்படுத்தியது. அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார் என்று ஏற்கனவே கேட்டது போல அவர் இரக்கத்தோடு கற்பித்தார். மேலும் ஏழைகள், தேவையில் உள்ளவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் மற்றும் நோயுற்றவர்கள் மீது அவருக்கு இரக்கம் இருந்தது. ஆனால் இயேசுவின் புகழ் பல தேசங்களில் பரவத் தொடங்கியது. அவர் ஒரு பெரிய விருந்தில் கலந்து கொள்ள எருசலேமுக்கு செல்கிறார். நான் அப்போது எருசலேமில் இருந்திருந்தால் கிறிஸ்துவை எங்கே தேடியிருப்பேன்? நான் அநேகமாக மத தலைவர்கள் அனைவரும் இருந்த ஆலயத்துக்கு சென்றிருப்பேன். அவர் இங்கே இருப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று சொல்லியிருப்பேன்.
ஆனால் அவர் அங்கே இல்லை. இயேசு ஒரு பரிதாபகரமான உடைந்த மனித கூட்டத்தை கொண்டிருந்த பெதஸ்தா குளத்தருகில் இருந்தார். மக்கள் அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்த இடத்தில் தான் அவர் இருந்தார். எனவே இயேசு ஒரு மருத்துவமனை போன்ற இந்த இடத்துக்கு சென்றிருந்தார். அதற்கு ஒன்பது மண்டபங்கள் இருந்தன. பெதஸ்தா நெகேமியா எருசலேமுக்கு ஒன்பது வாசல்களை கட்டியிருந்தார். அவற்றில் ஒன்று ஆட்டு வாசல் என்று அழைக்கப்பட்டது. மேலும் இந்த குளம் ஆட்டு வாசல் அருகில் அமர்ந்திருந்தது. இயேசு ஆட்டு வாசல் வழியாக சென்றபோது யோவான் ஸ்நானகன், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னதை அவர் நினைவு கூர்ந்திருக்கலாம். இயேசு வரவிருந்த பெரிய ஆட்டுக்குட்டி ஏனென்றால் இந்த ஆட்டு வாசல் வழியாகத்தான் பலிப்பீடங்களில் தேவனுக்கு பலிகளாக கொல்லப்பட வேண்டிய ஆட்டுக்குட்டிகள் வந்தன. தேவனுடைய பெரிய ஆட்டுக்குட்டி வரும் நாளுக்காக என்று காத்திருந்தன. ஏனென்றால் நீங்கள் பார்க்கிறீர்களா, வர இருந்தவரை முன்னறிவிக்கும் விதமாக பலி கொடுக்கப்பட்ட பழைய ஏற்பாட்டின் அனைத்து விலங்குகளும் சிலுவையில் உலகத்தின் பாவங்களுக்காக தமது உயிரை கொடுக்கவிருந்தவரை முன்னறிவிக்கும் விதமாகவே கொல்லப்பட்டன. மேலும் சிலுவையின் மிக தெளிவான வெளிப்பாடு அல்லது விளக்கம் எசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கிறிஸ்து பிறப்பதற்கு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பழைய ஏற்பாட்டில் சிலுவையில் கிறிஸ்து மரித்ததை பற்றிய விளக்கங்களை நீங்கள் காண்கிறீர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தேவனுடைய பெரிய ஆட்டுக்குட்டியாக வந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் தம்மை ஒப்பு கொடுக்கும் நாளுக்காக பழைய ஏற்பாடு காத்திருந்தது. மேலும் நீங்கள் பழைய ஏற்பாட்டை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். பலர் அதை ஒரு இரத்த களரி மதம் என்று அழைக்கிறார்கள். ஆம், பழைய ஏற்பாட்டில் யூத பலிபீடங்களில் நிறைய இரத்தம் சிந்தப்பட்டது. ஆனால் அது எதை குறிக்கிறது என்றால் அது பாவத்தின் பயங்கரத்தை வெளிப்படுத்தியது. ஏனென்றால் யூத பலிபீடங்களில் சிந்தப்பட்ட இரத்தம் பாவங்களுக்காக இருந்தது. மேலும் அந்த இரத்தம் அந்த விலங்கை விட்டு வெளியேறிய உயிரின் அடையாளமாக இருந்தது. அது கிறிஸ்து சிலுவையில் தமது உயிரை கொடுத்த போது மட்டுமே நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தது. அவர் சிலுவையில் தமது உயிரை கொடுக்கும் போது பழைய ஏற்பாட்டில் செய்யப்பட்ட அனைத்து பலிகளையும் தேவனுக்கு நல்லதாகவும் ஏற்கத்தக்கதாகவும் மாற்றியது. ஏனென்றால் அவை இயேசு கிறிஸ்துவில் வர இருந்ததுக்கு அடையாளமாக மட்டுமே இருந்தன.
ஏனென்றால் கிறிஸ்துவின் மரணம் உலகம் நிறுவப்படுவதற்கு தோற்றப்படுவதற்கு முன்பே திட்டமிடப்பட்டிருந்தது. மேலும் அவர் தமது சொந்த குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையில் தேவனுடைய பெரிய ஆட்டுக்குட்டியாக மரிப்பதற்காக ஒப்பு கொடுத்திருந்தார். இயேசு அந்த ஆட்டு வாசல் வழியாக சென்று இந்த ஆடுகள் செல்வதை பார்த்தபோது குறுகிய காலத்தில் அவர் சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக தமது இரத்தத்தை சிந்துவார் என்று நினைக்காமல் இருக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். இப்போது இந்த மண்டபங்களில் ஏராளமான நோயாளிகள் இருந்தனர். மேலும் குளம் குழக்கப்படுகிறது என்று அவர்கள் ஒரு யோசனை வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு தேவதூதன் வந்தார், அல்லது சில நாட்களுக்கு ஒரு தூ தேவதூதன் வந்து அதை கலக்கும்படி தேவன் செய்திருந்தார். மேலும் நீங்கள் அந்த தண்ணீரில் முதல் நபராக இறங்கும் போது நீங்கள் குணமடைவீர்கள் என்று அவர்கள் ஒரு யோசனை வைத்திருந்தார்கள். எனவே மக்கள் அதிகாலையில் நீர் நிறைந்திருந்த அந்த இடத்தில் அது கலக்கப்படும் போது அனைவரும் முதலிலே செல்ல முயற்சிப்பார்கள். இயேசு சென்ற இந்த ஏழை மனிதன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவர் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முடங்கி போயிருந்தார். அவரால் முதலில் உள்ளே செல்ல முடியவில்லை. அவர் எவ்வளவு சோர்வடைந்திருக்க வேண்டும். இயேசு அந்த பயங்கரமான துயரத்தின் காட்சியை பார்த்தார். மேலும் அவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டார். இன்றும் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் தார்மீக, ஆவிக்குரிய, உளவியல் மற்றும் உடல் ஊனமுற்றோரை அவர் பார்க்கிறார். ஏனென்றால் இன்று இங்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு உடல் ரீதியாக நன்றாக இருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய ரீதியாக நீங்கள் ஒரு முடமானவர். உங்களிடம் தேவனுடன் சமாதானம் இல்லை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற உறுதி உங்கள் இருதயத்தில் இல்லை. உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதில் உறுதியாக இல்லை. ஓ, நீங்க ஞானஸ்தானம் பெற்றிருக்கலாம், அல்லது எங்காவது ஒரு தேவாலயத்தில் நீங்க சேர்ந்திருக்கலாம், உங்களிடம் ஒரு சிறிய மதம் இருக்கலாம். ஆனால் தேவனுடனான உங்கள் உறவை பற்றி உங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை. உங்களுக்கு அதில் சந்தேகம் உள்ளது. ஆனால் இன்று இந்த சத்தம் கேட்டு முடிவதற்குள் அதை தீர்த்து வைத்து உறுதியாகி கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்த சிலுவைக்கு வாருங்கள். இப்போதே ஊனமுற்றோர், ஆவிக்குரிய ஊனமுற்றோர் மற்றும் உளவியல் ஊனமுற்றோர், மேலும் உடல் ஊனமுற்றோரையும் அவர் பார்க்கிறார். என்று உலகின் பிரச்சனைகளுக்கு மூல காரணம் பாவம். பாவம்தான் நோய், பாவம்தான் பிரச்சனை.
மூல காரணம் பாவமாக இருக்கும்போது நாம் அறிகுறிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் சட்டத்தை மீறுபவர்கள். நாம் தேவனுடைய மகிமையை அடைய தவறிவிட்டோம். மேலும் வேதம் எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையற்றவர்களாகி விட்டார்கள் என்று கூறுகிறது. நீங்கள் ஒரு பாவி, நான் ஒரு பாவி, ஒரு சட்டத்தை மீறுபவர். நாம் தேவனுடைய தார்மீக சட்டத்தை மீறிவிட்டோம். நாம் நியாய தீர்ப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இப்போது அங்கே நோய்வாய்ப்பட்டிருந்த வெவ்வேறு நபர்களை இது விவரிக்கிறது. அதை நாம் இன்று ஆவிக்குரிய ரீதியில் நமக்கே பயன்படுத்திக் கொள்ளலாம். முதலில் பலவீனமான மக்கள் என்று அது கூறுகிறது. அவர்கள் யார்? அவர்கள் மோசேயின் சட்டத்தை கொண்டிருந்தவர்கள். ஆனால் அதை கண்டுபிடிக்க அவர்களுக்கு சக்தி இல்லை. நீங்கள் பத்து கட்டளைகளை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் பத்து கட்டளைகளை கடைபிடிப்பதில்லை. யாரும் இல்லை. உண்மையாக சரியான நபராக இருப்பது என்று எதுவும் இல்லை. பின்பு வேதம் இதை சொல்கிறது. நீங்கள் ஒரு கட்டளையை மீறினால் நீங்கள் எல்லாவற்றையும் மீறிவிட்டீர்கள். எனவே நான் எல்லா கட்டளைகளையும் மீறிவிட்டேன் என்று சொல்ல வேண்டும். இன்னும் நீங்கள் ஒரு கட்டளையை மட்டுமே மீறியிருந்தால் நீங்கள் எல்லாவற்றையும் மீறிவிட்டீர்கள். மேலும் அது உங்களை ஒரு பாவியாக ஆக்குகிறது. மேலும் எந்த பாவியும் தேவனுடைய பார்வையில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. நீங்கள் தேவனுடைய சன்னிதானத்திற்குள் வர நீதி உடுத்தப்பட்டிருக்க வேண்டும். தேவன் ஒரு பரிசுத்த தேவன். ஆம், இந்த மக்கள் பலவீனமானவர்கள். அவர்களுக்கு சட்டத்தை கடைபிடிக்க சக்தி இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியாது. அதனால் தான் என்னால் அதை வாழ முடியாது. என்னால் பொன் விதியுடன் வாழ முடியாது. கிறிஸ்து என்னுள் என் மூலம் வாழ வேண்டும். அதனால் தான் நீங்கள் கிறிஸ்துவிடம் வரும்போது அவர் உங்களுக்குள் பரிசுத்தாவியின் வரத்தை அளிக்கிறார். இந்த யுகத்தில் பரிசுத்தாவி கிறிஸ்து கற்பித்த வாழ்க்கையை வாழவும் அவருக்கு கீழ்ப்படியவும் நமக்கு உதவ வந்தவர். பின்பு குருடர்கள் அங்கே இருந்தார்கள் என்று கூறுகிறது. நீங்கள் நான் குருடன் அல்ல என்று சொல்லலாம். உங்களுக்கு இருபதுக்கு இருபது பார்வை இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆவிக்குரிய கண்கள் குருடாகிவிட்டன. நீங்கள் தேவனுக்கு முன்பாக ஒரு பாவி என்ற உண்மையை நீங்கள் பார்க்கவில்லை. உங்கள் ஆவிக்குரிய தேவைகளை பற்றி நீங்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் குருடாக்கப்பட்டீர்கள் என்று வேதம் கூறுகிறது. உங்களை குருடாக்கியது யார் தெரியுமா? இதை கேளுங்கள். இரண்டாம் கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், இவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றிய மகிமையின் சுவிசேஷ ஒளியும் தேவனுடைய சாயலுமாய் இருக்கிற அவரே பிரகாசியா இருக்க இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவிவிசுவாசிகளுடைய மனதை குருடாக்கினான்.
இந்த பிரபஞ்சத்தின் தேவன் பிசாசு, சாத்தான். அவன் நம்மை குருடாக்குகின்றான். அவன் நம்மீது முகமூடிகளை போடுகிறான். கிறிஸ்துவை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அந்த குருட்டு தன்மையை அகற்ற பரிசுத்த ஆவியால் மட்டுமே முடியும். அது தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல். அவர் அந்த முகமூடிகளை அகற்றுகிறார். பின்பு நொண்டிகள் அங்கே இருந்தார்கள் என்று கூறுகிறது. அவர்கள் யார்? அவர்கள் ஆவிக்குரிய ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் முடமானவர்கள். அவர்களுக்கு மனச்சாட்சிக்கு கீழ்ப்படிய கட்டுப்பாடுகளோ பலமோ இல்லை. ஏன்? நீங்கள் வேதாகமத்தை படிக்க விரும்பலாம் அல்லது நீங்கள் ஜெபிக்க விரும்பலாம். ஆனால் நீங்கள் அதை செய்ய மிகவும் முடமாகிவிட்டீர்கள். மிகவும் ஆவிக்குரிய ரீதியில் முடமாகிவிட்டீர்கள். உங்களுக்கு ஜெபிக்க ஆசை இல்லை, வேதாகமத்தை படிக்க ஆசை இல்லை, உண்மையில் தேவாலயத்துக்கு செல்ல ஆசை இல்லை. நீங்க செல்ல வேண்டும் என்பதற்காகவே செல்கிறீர்கள். ஒருவேளை உங்கள் பெற்றோர் நீங்கள் போக வேண்டும் என்று விரும்புவதால் இருக்கலாம். நீங்கள் அறிவீர்களா, கிறிஸ்து உங்களை அரைகுறை கிறிஸ்தவராக இருக்க விடமாட்டார். மேலும் சிலர் முயற்சி செய்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் ஒரு காலை தேவனுடைய ராஜ்யத்திலும் மற்ற காலை உலகத்திலும் வைத்திருக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் இரு முகாம்களிலும் இருக்கிறார்கள். யாரும் மகிழ்ச்சியாக இல்லை. ஒரு பக்கத்தில் அல்லது மறுபக்கத்தில் அடியெடுத்து வையுங்கள். கிறிஸ்துவுக்காக முழுவதுமாக செல்லுங்கள். பின்பு உலர்ந்து போனவர்கள் அங்கே இருந்தார்கள் என்று அவர் கூறினார். அவர்கள் யார்? அவர்கள் காய்ந்து போன கைகளை கொண்டிருந்தார்கள். நம்முடைய சித்தங்கள் பாவத்துக்காக முடமாகிவிட்டன. நீங்கள் பார்க்கிறீர்களா? நமக்குள்ளே மூன்று சிறிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்று வேதம் கற்பிக்கிறது. புத்தி, உணர்ச்சி மற்றும் சித்தம். புத்தியால் மட்டும், உங்கள் ஞானத்தால் மட்டும் நீங்கள் கிறிஸ்துவிடம் வர முடியாது. அங்கே விசுவாசத்தின் படி உள்ளது. புத்தியால் மட்டுமே நீங்கள் ஒருபோதும் சத்தியத்திற்கு வர முடியாது. அது விசுவாசமாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்க வேண்டிய மற்றும் விசுவாசத்தால் பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த விசுவாசத்தின் படி உள்ளது. ஆனால் என் உணர்ச்சி சிலுவையில் கிறிஸ்துவை பார்க்கிறது. மேலும் நான் அவரை நேசிக்க முடியும், அவர் எனக்காக மரித்தார் என்று சொல்கிறேன். வேதத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட நியாய தீர்ப்புகளை நான் பார்க்கிறேன், பயப்படுகிறேன். அது உணர்ச்சி. ஆனால் தேவன் உண்மையில் எதை குறிக்கிறார் என்றால் அது உங்கள் சித்தம். நீங்கள் நான் அவரை இரட்சகராகவும் கர்த்தராகவும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்கள் சித்தம் பாவத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. சில சமயங்களில் முடமாகிவிட்டது. உங்களால் அதை சொல்ல முடியாது. நீங்கள் திருமணம் செய்த போது அல்லது நான் பல ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்த போது இந்த பெண்ணை உமது சட்டப்படி மனைவியாக ஏற்றுக்கொள்வீரா என்று கேட்டார். நான் அவளை நேசிக்கிறேன் என்று சொல்லவில்லை. நான் அவள் அழகானவள் என்று சொல்லவில்லை. நான் நாங்கள் நன்றாக பழகுகிறோம் என்று சொல்லவில்லை. நான் அதையெல்லாம் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். நான் நான் செய்வேன் என்று சொன்னேன். நான் என் சித்தத்தை அவளுக்கு ஒப்பு கொடுத்தேன். ஒரு எளிய அறிக்கை. மேலும் அதுதான் நீங்கள் கிறிஸ்துவிடம் சொல்கிறீர்கள். இப்போது நீங்கள் ஒரு பாதிரியாருக்கு முன்னால் சென்று நிற்கிறீர்கள். அவர் ஒரு காகிதத்தில் கையெழுத்திடுகிறார். மேலும் ஒருவேளை திருமணம் முப்பது நிமிடங்கள் அல்லது பதினைந்து நிமிடங்கள் அல்லது நாற்பது நிமிடங்கள் நீடிக்கும். மேலும் நீங்கள் ஒரு வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்பை செய்துவிட்டீர்கள். நான் செய்வேன் என்று சொல்வதன் மூலம் மட்டுமே அது இருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. மேலும் நீங்கள் கிறிஸ்துவிடம் வரும்போது நான் செய்வேன் என்று சொல்கிறீர்கள். அது என்றென்றும் ஒரு வாழ்நாள் நித்திய அர்ப்பணிப்பு. மேலும் அவர் உங்களை ஏற்றுக்கொள்கிறார். மேலும் உங்களை மன்னிக்கிறார். மேலும் உங்களை சுத்தப்படுத்துகிறார். அது எவ்வளவு அற்புதமான நற்செய்தி! இப்போது இந்த மனிதன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக காத்திருந்தான். அவர் எல்லாவற்றையும் முயற்சி செய்திருந்தார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கணக்கிட்டால் ஒருவேளை நீங்கள் அதை செய்யலாம். அவர் அந்த தண்ணீரில் செல்ல பதினாலாயிரம் முறை முயற்சி செய்திருந்தார். ஆனால் இப்போது அவர் நம்பிக்கையற்றவராக, உதவியற்றவராக அந்த படுக்கையில் படுத்திருந்தார். முடமானவர். முதலில் தண்ணீரில் அவருக்கு உதவ நண்பர்கள் இல்லை. மேலும் இயேசு அவரிடம் செல்கிறார். அவர் அங்கே மிக மோசமான நிலையில் இருந்ததால் அநேகமாக அவரிடம் சென்றார். மேலும் அவர், நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். மேலும் இன்று நான் உங்களை கேட்க விரும்புகிறேன், இன்று உங்களுக்கு ஆவிக்குரிய சுகம் வேண்டுமா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? நீங்கள் விரும்பினால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் இந்த தரிசாக இருக்கும் தருணத்தில், இந்த ஒரு தருணத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆம் என்று சொல்வதன் மூலம் நீங்கள் அதை செயல்படுத்த முடியும். ஆனால் இயேசுவின் இந்த கேள்வி இந்த மனிதனுக்கு கிட்டத்தட்ட கொடூரமாக தெரிகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அவர் முயற்சி செய்திருந்தார். ஆனால் நீங்கள் அதை பற்றி சிந்திக்க தொடங்கினால் அது அவ்வளவு கொடூரமானதாக இல்லை. உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவை நீங்கள் உண்மையிலேயே விரும்புகிறீர்களா? நீங்கள் அவரை உங்கள் இதயத்துக்குள் வர உண்மையிலேயே விரும்புகிறீர்களா? அவருடைய கோரிக்கைகளை சந்திக்கவும், எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைக்கவும், அவரை உங்கள் கர்த்தராக மாற்றவும் நீங்கள் உண்மையிலேயே தயாராக இருக்கிறீர்களா? இது எளிதல்ல. நீங்கள் செய்து கொண்டிருந்த சில தவறான விஷயங்களை நீங்கள் கைவிட வேண்டும் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் புதிய மனப்பான்மைகள் இருக்க வேண்டும் என்று அர்த்தம். உங்கள் எல்லா முடிவுகளுக்கும் அவரே கர்த்தராகிறார் என்று அர்த்தம்.
திருமணத்தை பற்றிய முடிவை எடுக்க அவர் உங்களுக்கு உதவுகிறார். உங்கள் தொழில் அவர் உங்களுக்கு உதவுகிறார். ஒவ்வொரு திருப்பத்திலும் நீங்கள் அவரிடம் திரும்ப வேண்டும். மேலும் வேதத்தை படிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், சாட்சியாக வாழ வேண்டும். மேலும் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும். உங்கள் முழு வாழ்க்கையும் கர்த்தராகவும் இரட்சகராகவும் அவரிடம் முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். நீங்கள் அதை உண்மையிலேயே விரும்புகிறீர்களா? இயேசு இந்த மனிதனிடம், நீ உண்மையிலேயே சுத்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். நீங்கள் விரும்புகிறீர்களா என்று நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆம், அவரிடம் நெருங்கி அவருடைய கோரிக்கைகளை உணரும் போது நமக்கு மேலும் உறுதியாக தெரியவில்லை. இயேசு, நீ முழுமையாக்கப்பட விரும்புகிறாயா என்று கிறிஸ்து உங்களை முழுமையாக்க அனுமதிப்பீர்களா? இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறார். வெளிப்படையாக இந்த மனிதன், ஆம், நான் முழுமையாக்கப்பட சுகமாக்கப்பட விரும்புகிறேன் என்று பதிலளித்தான். நீங்க சொல்ல வேண்டியது அவ்வளவுதான். ஆம் ஆண்டவரே, நான் சுகமாக விரும்புகிறேன். என்னுடைய ஆவிக்குரிய முடக்கத்திலிருந்து நான் சுகமாக விரும்புகிறேன். இந்த சரீர பலவீனத்திலிருந்து சுகமாக விரும்புகிறேன். உங்களை அர்ப்பணிப்பீர்களா? இப்போது மூன்று முக்கியமான விஷயங்கள் அங்கு நடந்தன. ஒன்று, நீங்க விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். இயேசு எழுந்திரு என்று கூறினார். இப்போது இந்த மனிதன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். மேலும் இயேசு கிறிஸ்துவின் கட்டளைக்கு பிறகு எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவர் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருந்தார். அவர் மேலே பார்த்தார். மேலும் அவர் எதையோ பார்த்தார், எதையோ உணர்ந்தார். மேலும் அவருடைய வாழ்க்கையில் வந்த மற்ற எல்லாவற்றையும் விட வேறுபட்டது என்று அவர் அறிந்திருந்தார். மேலும் இயேசு எழுந்திரு என்று சொன்னபோது விசுவாசத்தால் அவர் அந்த முடமான கால்களில் முதல் அடியை எடுத்து வைத்தார். மேலும் அவர் நடந்தார். அவர் அதற்கு முன் ஆயிரம் முறை முயற்சி செய்தார். ஆனால் அது தோல்வி அடைந்தது. இப்போது அவர் விசுவாசத்தோடு இயேசுவை பார்த்தார். அவர் பார்த்த விதத்தில் அல்லது அதிகாரத்தின் குரலில் ஏதோ இருந்தது. நீ உன் வாயினால் கர்த்தராகிய இயேசுவை அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். இப்பொழுதே. இரண்டாவது, பின்பு மனம் திரும்புதல் இருக்க வேண்டும். நீங்கள் பழைய வாழ்க்கை முறையை விட்டு வெளியேற வேண்டும். நீங்கள் பார்க்கிறீர்களா? அவர் அந்த பழைய படுக்கையை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அதை எடுத்து வெளியே எறிய வேண்டியிருந்தது. அந்த பழைய அழுக்கு இடம் அங்கே இருந்த எல்லாவற்றிலும் இருந்து அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. பழைய வாழ்க்கை முறை மாற வேண்டியிருந்தது. மேலும் இந்த மனிதன் எவ்வளவு புதிய வாழ்க்கை முறையை கொண்டிருந்தான். ஏனென்றால் அவர் சுற்றி குதித்துக் கொண்டிருந்தார். அவருடைய கால்கள் முப்பத்தெட்டு ஆண்டுகளில் முதல் முறையாக புதியது போல இருந்தது.
அவர் இனி முடங்கி போவதில்லை. மூன்றாவது, அது இப்பொழுதே உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியாக நடக்கலாம். பின்பு நீங்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நட என்று கூறினார். நீங்கள் சாலையில் நடவுங்கள். கிறிஸ்துவுடன் குறுகிய சாலையில் நடவுங்கள். சீசத்துவத்தில் நடவுங்கள். அவர் அதை செய்த போது உடனடியாக குணமாகுதல் நடைபெற்றது. மேலும் புதிய ஏற்பாட்டில் இயேசுடம் வந்த மக்கள், அவர்களில் பெரும்பாலானோர் கிறிஸ்துவிடம் வந்து உடனடியாக மாறினார்கள் என்பது எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவர்கள் கிறிஸ்துவை அப்போதே அங்கேயே ஒரு கணம் பெற்றுக்கொண்டார்கள். மேலும் அவர்கள் அதை வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் செய்தார்கள். நிக்கொதேமுவை தவிர யாரும் இரவில் இயேசுவிடம் வரவில்லை. மேலும் நிக்கொதேமு உண்மையிலேயே கிறிஸ்துவை கண்டுபிடித்தது அந்த இரவுதான் என்று உங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் இயேசுவிடம் வந்த மக்கள் அனைவரும் அவரிடம் பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் வந்தார்கள். மேலும் அவர், நீங்கள் என்னை பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் மனிதர்களுக்கு முன்பாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்றால் பரலோகத்தில் உள்ள என் பிதாவுக்கு முன்பாக நான் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார். இது ஒரு பொதுவான முடிவு என்று அவர் கூறினார். நீங்கள் பார்க்கிறீர்களா? அவர் சிலுவையில் மரித்த போது உங்களுக்காகவும் எனக்காகவும் பகிரங்கமாக மரித்தார். இப்போது அவர் பகிரங்கமாக வெளிப்படையாக அவருக்கு ஆம் என்று சொல்ல வேண்டும். இது இரகசியமாக அமைதியான இடத்தில் செயல்படுவதல்ல. அவசியமில்லை. இது இரகசியமாக செய்யப்படலாம், ஆம். ஆனால் நீங்கள் அதை பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் செய்ய ஒரு நேரம் வருகிறது. மேலும் ஆவியின் கனியால் அல்லது மக்களுக்கு சொல்வதன் மூலம் அல்லது எப்படியாவது நீங்கள் சாட்சியை தெரியப்படுத்துகிறீர்கள். மேலும் இயேசு அவருக்கு ஒரு மிக சுவாரஸ்யமான விஷயத்தை சொன்னார். இந்த பகுதியில் உள்ள வசனம் பதினான்கில் இயேசு அவரை பின்னர் ஆலயத்தில் சந்தித்தார். மேலும் இயேசு அவரிடம், நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பும் ஒன்றை சொன்னார். அவர், இனி பாவம் செய்யாதே, அதிக கேடு உனக்கு வராதபடிக்கு என்று கூறினார். முப்பத்தெட்டு வருட முடக்குவாதத்தை விட மோசமானது எதுவாக இருக்கும்? இயேசு அந்த மனிதனுக்கு நியாய தீர்ப்பை பற்றியும் இன்னும் வரவிருக்கும் நரகத்தை பற்றியும் எதையாவது கற்பித்துக் கொண்டிருந்தார். நாம் போகும் வழியில் சென்றால் அவர் குறுகிய பாதை நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கிறது என்றும், பெரும்பாலான மக்கள் செல்லும் அகன்ற பாதை அழிவுக்கு வழிவகுக்கின்றது என்றும் கூறினார். ஆம், நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். இயேசு இந்த மனிதனை ஏதாவது செய்ய சொன்னார். எழுந்து நடவென்று சொன்னார். இன்றே அதே தேவன் உங்களை பார்த்து கேட்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் ஆவிக்குரிய ரீதியில் இந்த முடவனை போல ஏதோ ஒரு காரியத்தில் முடக்கப்பட்டிருக்கலாம்.
அதை தேவன் விரும்பவில்லை. இன்று இந்த சத்தத்தின் மூலமாக உங்களை நோக்கி அவர் தன்னுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறார். இன்றே நீங்கள் எழும்ப வேண்டும். இன்றே நீங்கள் தூசியை தட்டி போட்டு நடக்க வேண்டும். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக் கொள் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உன்னால் முடியாமல் இருக்கலாம், நீ அநேக நாள் சோர்ந்து போயிருக்கலாம், அநேக நாள் முயற்சித்திருக்கலாம். ஆனால் இன்று என்னுடைய சத்தம் வருகிறது. அன்று அந்த பெதஸ்தா குளத்தில் இருந்த மகனை அவர் அவர் கூறின போது அவன் மற்ற மனிதர்களைப் போலே அல்ல, இவரிடம் ஏதோ ஒரு அதிகாரம் காணப்படுகிறது, இவரை பார்க்கும்போது எனக்குள் ஏதோ ஒன்று நடக்கிறது என்று உணர்ந்தான். இன்றைக்கு அதே போல இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்குள்ளும் ஏதோ ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்தத்தின் மூலமாக ஏதோ ஒரு அதிகாரம் உங்க வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. இன்றைய தூசியை தட்டுங்கள், எழுந்து நடவுங்கள். நீங்கள் எத்தனையோ தடவை முயற்சித்த காரியம் அது உங்களுக்கு கை கொடுக்காம போயிருக்கலாம், நீங்க தோற்றிருக்கலாம். இந்த மனிதனை போல முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்ததை போல நீங்க எத்தனை நாள் முயற்சி செய்கிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் தேவன் என்று சொல்லுகிறார், இப்பொழுதே எழுந்திருங்கள். அவர் சொல்லும் போது நீங்க விசுவாசத்தோடு மனம் திரும்புதலோடு நீங்கள் எழுந்து நடவுங்கள். உங்களுடைய காரியங்கள் வாய்க்கப்படுவதை நீங்க பார்ப்பீர்கள். அன்பு தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்ட கேட்க போகிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபம் செய்கிறேன். ஆவிக்குரிய ரீதியில் சரீர பிரகாரமாக எந்த காரியத்தில் முடக்கப்பட்டிருக்கிறார்களோ இந்த சத்தத்தை கேட்கும் போதே உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும், உம்முடைய பிரசன்னம் அவர்களை மூட முயற்சித்து தோற்று போயிருந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் ஜெயத்தோடு எழுந்து நடக்க, உமக்கு சாட்சிகளாய் மாற இந்த உலகில் அவர்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உறவுகள், சகோதரர்கள் உம்மை பற்றி கூற சாட்சியாய் நிறுத்தும் கிருபை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.